Maichennai three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் கோபாசே சேனலோட எடிட்டர் தோழர் சேசா இருக்காரு. அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம், நேயர்களுக்கும் வணக்கம்.
south tax movement அப்படின்னு ஒரு விஷயம் வந்துட்டு தென் மாநிலங்களுடைய எல்லா எதிர்கட்சிகளும் வந்துட்டு முன்னெடுத்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள் மட்டும் இல்ல, தென்னிந்திய வாழக்கூடிய ஆளுங்கட்சிகள் வந்துட்டு மிக முக்கியமான பிரச்சாரமா எடுத்திருக்காங்க. அதோட முக்கியம்னா bjp loot south India அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகும் ட்ரெண்டிங் ஆச்சு. இந்த ரெண்டு சம்பவங்களையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
தோழர், அந்த south tax movement அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு போராட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஒன்றிய அரசு, பாஜக அரசு ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி தலைமையில வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, அவரு மோடி அவர்கள் குஜராத்ல வந்து முதல்வராக இருக்கிறப்ப என்ன மாதிரியான பேச்சுக்கள்லாம் பேசினார் அப்படிங்கிறத இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல மக்கள் வந்து வைரல் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிபிசி போன்ற சில முக்கிய ஊடகங்கள் வந்து அவருடைய உரையை வந்து இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்து இன்னைக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படி வந்து குஜராத் நாங்க வந்து இவ்வளவு கொடுக்குறோம், திருப்பி வந்து இங்க கொடுக்க மாட்டீங்க, நாங்க என்ன பிச்சைக்காரங்களா அப்படின்னு அவர் பேசின பேச்சு. இன்னைக்கு அவர் நாடாளுமன்றத்துல இது என்ன பேச்சு, சவுத்து நார்த்துலாம் பிரிச்சு பேசுறது, இதெல்லாம் பிரிவினைவாதம், பேசக்கூடாது, ஆஹ் வரியை வச்சுட்டு அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சப்பக்கட்டி பேசுற பேச்செல்லாம் இன்னைக்கு அம்பலப்பட்டு பாஜக நிக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு சதி அப்படிங்கிறதே பார்க்கலாம். பிளஸ் ஒரு டேஞ்சரஸான விஷயம் இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கே. ஏன்னா ஒரு காலகட்டத்துல தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலம் தான் இந்தியா முழுக்க வந்து பேசிச்சு, தமிழ்நாடு தனி நாடா வேணும். அதுவும் குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அந்த கோரிக்கையை முன் வச்சாங்க. இன்னைக்கு ஆ கர்நாடகால இருந்தும் அந்த முழக்கங்கள் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் குறிப்பா காங்கிரஸ் கட்சியிலிருந்து எழும்ப ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். துணை முதல்வர் டி கே சிவகுமார் அவருடைய சகோதரர் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு. அதை ஒட்டி ஆ டி கே சுரேஷ் ஆஹ் இப்போ பினராயி விஜயன் கேரளா சீஃப் மினிஸ்டர் வந்து இந்த மூவ்மெண்ட்டை வந்து முன்னிலைப்படுத்தி போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க.
டி கே சுரேஷ்.
குறிப்பா அதுல பாத்தீங்கன்னா ஆந்திரா ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களை தாண்டி மற்ற எல்லாருமே சவுத் இந்தியால இருந்து எல்லா தலைவர்களும் கலந்து கொண்டதை பார்க்க முடியுது. அவருமே அந்த போராட்டம் நடக்கிறதுக்கு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஆந்திர மாநிலத்துல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி தான் வெற்றி பெறும், அப்படி வெற்றி பெற்று நாங்க கை காட்டுற ஆள் தான் வந்து பிரதமரா வருவாங்க. ஏன்னா இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து ஆந்திராவுக்கு வந்து துரோகம் பண்ணிருச்சு, அதுவும் குறிப்பா இந்த வட்டி வரி விகிதத்துல வந்து ரொம்ப துரோகம் பண்ணிருக்கிறாங்க. அதனால ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும், நாங்க காட்டுறவங்க தான் பிரதமரா வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூசகமா இந்த சவுத் டாக்ஸ் இந்த மூவ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ஆதரவு தெரிவிச்ச மாதிரி தான் அவர் கருத்து கூறியிருந்தாரு. அவர் bjp க்கு மறைமுக ஆதரவு கொடுக்குறாருன்ற ரெண்டாவது விஷயம். ஆனா இந்த டாக்ஸ் விஷயத்துல அந்த இதை குறிப்பிட்டு பேசியிருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ இதுக்கு இந்த சவுத் சவுத் இந்தியால எஸ்பெஷலி bjp ஆளாத மாநிலங்கள்ல கம்மியான டாக்ஸ் போறது, கம்மியான வரி பகிர்வு போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்நாடக மாநிலம் தான். பதினாறு பைசா தான் ஒரு ரூபாயில வந்து போகுது. தமிழ்நாட்டுக்கு இருபத்தாறு பைசா, கேரளாவுக்கு ஒரு அதை விட கொஞ்சம் அதிகம், தெலுங்கானாக்கு கொஞ்சம் அதிகம் அப்படின்னு போகுது. இதுல குறிப்பிட்டு இந்த நடந்த டெல்லியில் நடந்த போராட்டத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் பகவத்மான் சிங் பஞ்சாபினுடைய முதல்வர் அவரும் கலந்துகிட்டாரு. ஸோ ஆம் ஆத்மி பார்ட்டி வெஸ்ட் பெங்கால்ல இருந்து மம்தா பானர்ஜி அவங்க கட்சியில இருந்தும் கலந்து கொண்டதை பார்க்க முடியுது. இது ஒரு south tax movement அப்படிங்கிறத தாண்டி bjp நான் bjp அப்படிங்கிற ஒரு இதுல தான் பிரிஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. மற்ற மாநிலங்கள்ல இருந்து மக்களுடைய உழைப்புல இருந்து வரக்கூடிய வரி பணத்தை பிடுங்கி bjp வந்து தன்னுடைய வாக்கு அரசியலை பலப்படுத்துறதுக்காக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் போன்ற பாஜக அந்த ஹார்ட்கோர் ஹிந்துத்துவ அரசியலை நம்பக்கூடிய மக்களுக்கு வந்து தாரவாத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடியுது. இது காலப்போக்கு இது இப்படியே நீடிச்சிச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஒரு பிளவு ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து இப்படியே போய்கிட்டு இருக்குது அப்படின்னா ஆஹ் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து மக்கள் மத்தியில உருவாகும். இவங்க எங்கெல்லாம் வந்து ஒரு செக் வைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப தமிழ்நாட்டுல உள்ளாட்சி தேர்தல்கள்ல உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேவையான நிதியை விடுவிக்கிறது இல்ல, ஜிஎஸ்டில இருந்து வரக்கூடிய வரிய பங்கை வந்து விடுவிக்கிறது இல்ல, அந்தந்த மாநிலங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஃபண்டையும் கொடுக்கறது இல்லை அப்படின்னா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் எப்படி நிர்வகிப்பாங்க, பணம் இல்லாம எப்படி ஆட்சி நிர்வாகம் நடக்கும், மக்கள் நல திட்டங்கள், சாலை போ சாலை பணிகள் போன்ற விஷயங்கள்ல எப்படி ஈடுபட முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. சரி, நீ பணம் கொடுக்கல, கடன் வாங்கவாது விடு, எங்களுக்குன்னு அனுமதிக்கப்பட்ட தொகையை வந்து கடன் வாங்கவாது விடுனா அங்கேயும் வந்து நீ பிரச்சனை பண்ற அப்படிங்கிறப்ப எங்களால எப்படி பொறுத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப கேரள அரசு வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கே போட்டிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்த பதினாலு வருஷத்துல பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரா வந்ததுக்கு அப்புறம் நூத்தி பதினேழு லட்சம் கோடி அளவுக்கு கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதுல ஒவ்வொரு மாநில அரசுகளோட பங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் பத்து பர்சன்டேஜுக்குள்ளதான் வருது. மெஜாரிட்டி வந்து ஒன்றிய அரசு தான் வாங்கியிருக்கு. அவ்வளவு பணத்தையும் வாங்கி நீங்க என்ன கடன் வாங்கி என்ன பண்றீங்க, வரியையும் வாங்கி என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா பல்வேறு திட்டங்களை காட்டுறாங்க. இப்போ கங்கை நதியை சுத்தப்படுத்த போறோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி கிட்டக்க அதுக்கு செலவு பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான திட்டங்கள். இப்ப ராமர் கோவில், ராமர் கோவில் வந்து ஒரு தனியார் அமைப்பு பண்ணுச்சு, ஒரு தனிப்பட்ட அமைப்பு தான் பண்ணுச்சுன்னா அதுக்கு எதுக்கு நீங்க வந்து ஒரு பிரதமர் கலந்துக்கணும், லீவ் விடணும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு.
இல்ல, கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இந்த அயோத்தியா ராமர் வணிக வளாகத்திலே பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் கோடி ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள மட்டும் நிதி செலவீடுகள் வந்து நடந்திருக்குது.
ம் அது ஒண்ணு. அப்புறம் வந்து அந்த நிகழ்வை வந்து ஒளிபர ஒளிபரப்புறதுக்கு அரசு டிவியை தான் பயன்படுத்துறீங்க. அரசு பண வரி பணத்திலிருந்து ஆஹ் பாத்தீங்கன்னா விளம்பரத்துக்கு பயன்படுத்துறீங்க. அந்த பணம்லாம் யாருடைய பணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்ப அந்த அரசு பணத்திலிருந்து இந்த அரசுக்கான விளம்பரத்தை படுத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா இல்ல, bjp கட்சிக்கான விளம்பரத்தை அரசு வரி பணத்திலிருந்து, மக்கள் வரி பணத்திலிருந்து பயன்படுத்துறதை பார்க்க முடியுது. இதுல நுணுக்கமா பாத்தீங்கன்னா இவங்க என்ன, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல சமீபத்துல வெள்ளம் வந்துட்டு போ வெள்ளம் வந்துச்சு, அதுக்கான நிவாரண தொகையை கொடுக்கல, கொடுக்க மறுக்கிறாங்க. அதுல பயங்கரமான அரசியல் செய்யறாங்க. அதுல அவங்களுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பான ஒரு உள்நோக்கம். இப்ப நான் உனக்கு நிவாரண தொகையை கொடுத்துட்டேன் அப்படின்னா, நீ மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்ட அப்படின்னா நாளைக்கு நீ தானே நல்ல பேர் வாங்க போற அப்படிங்கிறப்ப இது எனக்கு எனக்கு என்ன யூஸ்? அப்ப நான் என்ன பண்ணுவேன், அந்த அந்த தொகையை நான் நிப்பாட்டி வச்சுட்டேன்னா ஆப்வியஸா மக்கள் கோபம் உன் மேலதானே வரும் அப்படிங்கிற ஒரு கணக்கை போட்டு ஒரு கேவலமான அரசியலை தான் இந்த ஒன்றிய பாஜக அரசு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா இன்னைக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே ஒன் ஒரு ஒற்றுமையோட அனைத்து மாநில முதல்வர்களும் ஒரு போராட்டத்துல ஈடுபட்டதன் காரணமா கண்டிப்பா மக்கள் மத்தியில ஒரு கேள்வி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்ப நான் வந்து உழைக்கிறேன், சம்பா சம்பாதிக்கிறேன், அதுல ரொம்ப அதிகப்படியான பணத்தை வந்து வரியா கட்டுறேன் அப்படின்னா எனக்கு தேவையான ரோடு, எனக்கு தேவையான தண்ணி வசதி, நான் வரி கட்டுறதுக்கு ஈக்குவலா நான் என்னுடைய வாழ்வாதாரத்தை கழிக்கிறதுக்கு எனக்கு தேவையான வசதிகள் இந்த அரசாங்கத்தால செய்ய முடியல. அதற்கு காரணமா முட்டுக்கட்டையா இருக்கிறது இந்த ஒன்றிய அரசு. என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு அவனுக்கு தேவையான மாநிலங்கள்ல வந்து பண்றான் அப்படிங்கிற கேள்வி வந்து இன்னைக்கு இந்த இது மூலமா ஒரு விழிப்புணர்வே உருவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது இப்படியே தொடர்ந்தது அப்படின்னா ஒரு பெரிய மக்கள் எழுச்சியே உருவாகும் அப்படிங்கிறதெல்லாம் இதோட முடிவா போய் நிற்கும்.
தோழர், இதுல தென் மாநிலங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்குன்னு மிக தெளிவா தெரியுது இந்த நிதி பகிர்வுல. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு, கர்நாடகா.
ம்.
தமிழ்நாடு கூட சரி இவங்க எதிர் சித்தாந்தம் உள்ள கட்சிகள் ஆளுதுன்னு சொல்லி இருக்கலாம். கர்நாடகால கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு வந்துட்டு இவங்க ஆட்சி தான் இருந்தது.
ம்.
அவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரூபாய்க்கு பதினாறு பைசா தான் நிதி பகிர்வா கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய் இருபத்தாறு பைசா தான் நிதி பகிர்வா கொடுக்குறாங்க. அதே வந்துட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய் ரெண்டு பைசாவும், மத்திய பிரதேசத்துக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் பதினேழு பைசாவும் கிட்டத்தட்ட கொடுக்குறாங்க. அப்படின்னு கூட பாத்தீங்கன்னா இவர்கள் இந்த வஞ்சகம் இருக்கு இல்லைங்களா, இந்த வஞ்சகத்தை வந்துட்டு எப்படி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு இருக்குது. இந்த பிரச்சனை வெளியே வந்தோடனே அண்ணாமலை என்ன சொல்றாருனாக்கா, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனங்கிட்ட நீ தமிழ்நாடு அரசு வசூலித்த ஜிஎஸ்டி தொகை நிலுவை பாக்கி கொடுக்கணும் அப்படிங்குது அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்றாரு.
<laughs>
அப்படிங்குள்ள வசூல ஜிஎஸ்டி வாங்குறது ஒட்டுமொத்தமா ஒன்றிய அரசு, ஓகேங்களா. ஆனா அந்த நிதி பகிர்வும் சரியா செஞ்சு கொடுக்கணும். அதாவது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரிட்டர்ன்ஸ் வந்து தமிழ்நாடு அரசு கரெக்டா திருப்பி கொடுக்கணும். இந்த பக்கம் கேமை திருப்பி விடாரு. சரியான கவுண்ட் வந்துட்டு இன்னும் திமுக தரப்புலயுமே கொடுக்கல. இதுதான் ஒரு சிக்கல்.
இல்ல அது கொடுக்க கூடாது.
இதுதான் இல்ல கொடுக்க
இல்ல தோழர், அது கொடுக்க கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆஹ் இது வந்து ஒரு கோமாளித்தனமான கேள்வியும் கூட. அதாவது வரி வசூல் பண்றது ஒன்றிய அரசு, அதுக்கு வந்து காம்பன்சேஷனா மாநில அரசு எப்படி எது கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்ல அதுதான் என்னன்னாக்கா, இது வந்துட்டு இப்ப வந்துட்டு என்னன்னாக்கா அரசியலை புரிந்துட்டவங்க நிதி இந்த வரி பகிர்வை புரிந்துகிட்ட மக்களுக்கு தெரியும்.
நீ தான்.
இப்போ ஒரு சாமானியனா ஒரு புளோட்டிங் வாக்காளர், முதல் தலைமுறை வாக்காளராக இருக்கக்கூடிய அரசியல்னா என்னன்னு முழுசா தெரியாத ஒரு பையனுக்கு இது எப்படி புரியும்? இது ஒரு சிக்கல் இருக்கு இல்லைங்களா?
ம், ம், ம்.
அப்ப வந்துட்டு என்னன்னாக்கா
இல்ல தோழர், அதான் அதாவது அந்த அந்த ஒரு கோர் இஷ்யூ வந்து மக்கள் மத்தியில பிரபலமாகறப்ப இடையில ஏதாவது ஒரு இடைச்செருகலை செருகுனா அது டைல்யூட் ஆகும் அப்படிங்கிறது தான் இது இந்த டாக்டிக்ஸ். அது இப்ப வந்து கடந்த ஒரு ஒரு வாரமா பாத்தீங்கன்னா திமுக வந்து ஒரு சில விஷயங்கள் ஒரு கேம்பெயின் முயற்சியில பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே அது மக்கள் மத்தியில வரவேற்பையும் பெறுது. அதாவது ஒரு பேம்ப்ளெட் கொடுக்குறாங்க, ஒன்றிய அரசு வந்து நமக்கு கொடுக்குற வரி வந்து ஒரு முட்டை அப்படின்னு சொல்லி ஒரு முட்டையை போட்டு விளம்பரப்படுத்துறாங்க. இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல அந்த பெரிய பெரிய பில் போர்ட்ஸ் எல்லாம் வச்சு பண்ணியிருக்கிறாங்க நேத்து. இன்னைக்கு வந்து நியூஸ் பேப்பருக்குள்ள வந்து அந்த இது இருக்கும் இல்லையா, பேம்ப்ளெட்ஸ், பேம்ப்ளெட்ஸ்ல தெளிவா இவ்வளவுதான் நம்ம வரி கொடுக்குறோம், இவ்வளவுதான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் விநியோகம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த பிரதானமா அந்த ஒற்றை விஷயம் வந்து மக்கள் மத்தியில ரொம்ப ஈஸியா ரீச் ஆகும் அப்படிங்கிறப்ப அதை தடுக்கணும் அப்படின்னா அதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு கலந்து விடணும். ஸோ அந்த மாதிரியான முயற்சியில தான் வந்து அண்ணாமலை ஈடுபட்டு இருக்கிறாரு. அதை நம்ம கண்டுக்காம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அதுவே அமைங்கிரும் சில விஷயங்கள். ஏன்னா இன்னும் அந்த முக்கியமான விஷயத்த வந்து தடை பண்ற மாதிரி ஆயிடக்கூடாது. நமக்கு இதுக்கு பதில் அறிக்கையை கொடுத்து இது பண்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும்.
இவ்வளவு நேரம் உங்களோட கருத்துல பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி தோழர்.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் அவ கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதியில உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
அல்ல, அதுதான்.
உடைப்பாங்கல்ல.